அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் மாதேஷ். ஆக்சுவலாக இவ்வளோ நாள் நமக்கு வந்து TET எஸ்ஜிடிக்கான கிளாஸஸ் வந்து போயிட்டு இருந்ததுனால நம்மளால் வந்து வீடியோக்கள் வந்து கொடுக்க முடியல. இப்போ 2 நாளாக தான் கொடுத்துட்ருக்கோம். நேற்று வந்து 6th standard English வந்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து 7th standard இங்கிலீஷில் வந்து பார்த்துருவோம். அதாவது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிச்சயமாக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியா மட்டும்தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சார், இதை தாண்டி வந்து கேள்வி கேட்க மாட்டாங்களான்னா நிச்சயமாக வந்து வரும். ஆனால் இப்போ நம்ம கொடுக்குற டாப்பிக்கிலிருந்து மிஸ் ஆகாது, ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தான் கொடுப்போம். அதே மாதிரி கம்மிங் சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், TET examination வந்து நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ அதுக்கான வீடியோஸ் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். நேற்று 6th, இன்றைக்கி 7th, அடுத்தடுத்து 8th 9th 10th வந்து இங்கிலீஷ் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஏரியா வந்து படிக்காதவங்க நிச்சயமாக வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து கொஷின் வரும். படித்தவங்களும் இதை வந்து ஒரு ரிவைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த TET examination முடிஞ்ச உடனே எஸ்ஜிடி கிளாஸஸ் வந்து ஆல்ரெடி கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுலேயே வந்து அட்ஜாயிண்ட்டாக கிளாஸஸ் வந்து பண்ண போகிறோம். 6த்துலேருந்து சிலபஸ் வந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் எஸ்ஜிடிக்கு ஐ மீன் பேப்பர் 1 கிளியர் பண்ணியிருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பேப்பர் 1 வந்து கம்மிங் சாட்டர்டே வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கிளாஸ் சேர விருப்பப்பட்டால் நம்மகிட்ட வந்து நீங்கள் கிளாஸ் வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைமில் வந்து கிளாஸ் சேர நீங்கள் வந்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9442242494 இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கிளாஸஸ் வந்து சேர்ந்துக்கலாம். ஏன்னா எஸ்ஜிடியில் இந்த லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஜிடியில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து தமிழ்நாட்டிலே அதிகம் பேர் வந்து செலக்ட் ஆனாங்க. 192 கேண்டிடேட், ஓகேங்களா? தெலுங்குல 25 பேர், தமிழில் வந்து 167 பேர். அதே மாதிரி ஸ்டேட் ஃபஸ்ட் நம்ம ஸ்டூடெண்ட் தான். இது வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்லே வந்து அவங்களுடைய இன்டர்வியூ எல்லாமே வந்து இருக்கும். ஸோ நிச்சயமாக பார்த்துக்கோங்க. கிளாஸ் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அதான் உள்ளே வந்தாவே நிச்சயமாக செலக்ட் ஆயிடலான்ற ஒரு சுச்சுவேஷன் தான். நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் கூட மிஸ் பண்ணாமல் கிளாஸ்க்குள்ளே வந்துட்டிங்கன்னா 100% வெற்றி உங்களுக்கு வந்து உறுதின்றதை காட்டிலும் நிச்சயமாக எஸ்ஜிடியில் வந்து 110 to 120 mark மேலே வந்து நிச்சயமாக வந்து எடுத்துடலாம், ஓகேங்களா? சரி, நாம் இன்றைக்கான கிளாஸ்க்குள்ளே வந்து போவோம். ஆக்சுவலாக இந்த 7th standard வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து ஏஜ் ஆஃப் சிவல்ரி அப்படின்ற ஒரு ரைட்டிங் வந்திருக்கும். அதனுடைய ஆத்தர் வந்து யார் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் கிரக்கோஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவர் வந்து கிரீஸில் வந்து பிறந்திருக்காரு. அதாவது சாமோஸ்ன்ற இடம் கிரீஸ் நாட்டில். இப்போ வந்து எங்கே வாழ்ந்துட்டுருக்காருன்னா வந்து மெல்பர்ன், ஆஸ்திரேலியா, ஓகேங்களா? ஸோ இது வந்து கேட்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி கணக்குகள், அதாவது இது கணக்குகள்னு சொல்ல முடியாது, அதாவது புக் பேக் லாஜிக்கல் ரீசனிங், ஓகேங்களா? ஸோ இது ஒரு சில நேரத்தில் வந்து கேட்குறாங்க. இதில் ஒன்று மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், மற்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ சிடி இஎஃப் ஜிஹெச், அதுக்கடுத்து என்ன வரும்? ஐஜே தான் வரும். அதுக்கடுத்து வந்து என்னது? கேஎல், ஓகேங்களா? ஸோ அதனால் என்னது ஐஜே இங்கே வந்து வருது. ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து லாஜிக் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டாவே வந்து போதும், லாஜிக்கல் அண்ட் ரீசனிங்கில். ஸோ இந்த இது வந்து நிச்சயமாக வந்து கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பாருங்கள், அதை வந்து அப்ளிக் அப்படின்னா வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா வந்து மேலாடை பணி, அதாவது எம்ப்ராய்டரி ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து கேட்கலாம். கேலிகிராஃபின்றது வந்து என்னென்னா பியூட்டிஃபுல் ஹேண்ட் ரைட்டிங். ஹேண்ட் ரைட்டிங்கை வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம், கேலிகிராஃபி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இக்கிபனா அப்படின்றது வந்து என்னென்னா வந்து அந்த ஜாப்பனீஸ் ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட், அதாவது அந்த பூக்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து அரேஞ்ச் பண்ணுறது, அந்த ஜப்பானிய இதில் வந்து பார்த்திங்கன்னா இக்கிபனா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓரிகாமி அப்படின்றது வந்து உங்களுக்கே தெரியும், ஜாப்பனீஸ் பேப்பர் ஆர்ட். ஓரிகாமியை பற்றி பழைய புக்கில் வந்து ஒரு தமிழ் புக்கில் வந்து ஒரு கதையே வந்திருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி டேப்பஸ்ட்ரின்றது வந்து திரைச்சீலைன்னு சொல்லி சொல்கிறோம். Cloth with design and pictures அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, கேட்கலாம் நிச்சயமாக. அதே மாதிரி ஹம்மர் அண்ட் சீசல், அதாவது சுத்தி உளி வந்து எதுக்காக யூஸ் ஆகுது, சிற்பங்கள் செய்யறதுக்கு, அதாவது ஸ்கல்ப்சர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பெயிண்ட் ப்ரஷ் எதுக்காக நம்மளுக்கு யூஸ் ஆகும்னா பெயிண்டிங் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும். மவுல்ட்ஸ் அண்ட் ரோல்ஃபின் வந்து எதுக்காக யூஸ் ஆகும்னா பாட்டரிக்காக வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி சிசர், பேப்பர் அந்த இதெல்லாம் வந்து எதுக்காக யூஸ் ஆகும்னா அந்த படங்களை உருவாக்கும் கலைகளுக்காக, அந்த காலேஜ் அதுக்காக வந்து யூஸ் ஆகும். அதே மாதிரி நீடில் அண்ட் த்ரெட் வந்து எதுக்காக யூஸ் ஆகும்னா எம்ப்ராய்டரி. ஓகேங்களா? எம்ப்ராய்டரி வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இது எக்ஸாமில் வந்து கேட்கலாம், கேட்க வாய்ப்புள்ள பகுதிகள் தான். அடுத்து டெஃபினட்டாக ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு கேள்வி எடுக்கணும்னா இந்த சரோஜினி நாயுடுவை பற்றி அவங்க நிச்சயமாக வந்து கொஷின் எடுக்கலாம். அதை வந்து இவங்க வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர் உங்களுக்கு வந்து தெரியும். இவங்களை வந்து நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியான்னு சொல்லி சொல்கிறாங்க. Dash is called the Nightingale of India அப்படின்னு கேட்பாங்க சரோஜினி நாயுடு. ஓகேங்களா? பாரத் கோகிலா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ சரோஜினி நாயுடு வந்து என்னன்னு சொல்கிறோம்னா நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதான் பாரத் கோகிலா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து பிரசிடெண்ட்டாக வந்து இருந்தாங்க, ஸ்டேட் கவர்னராக இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. So dash is called the Nightingale of India, dash is called the Bharat Kokila அப்படின்னா வந்து யாருன்னா சரோஜினி நாயுடு. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு சில டைமில் கேட்பாங்க. ஓகேங்களா? என்னது? Cupful of coffee. இதில் எல்லாத்தையும் இந்த டபுள் எல் போட்டேன்னு தெரியாமல். ஓகேங்களா? ஒரு எல் வந்து ஒமிட் பண்ணிடுங்க. கப் ஃபுல் ஆஃப் காஃபின்றோம், பேக் ஃபுல் ஆஃப் சில்வர்ன்றோம், ஸ்பூன் ஃபுல் ஆஃப் சுகர்ன்றோம், பாக்கெட் ஃபுல் ஆஃப் மணின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, கேட்கலாம், எக்ஸாமில் வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து bag full of gold, hand full of grains, கிரைன்ஸ்னால் தானியங்கள். ஓகேங்களா? மவுத் ஃபுல் ஆஃப் the கேக்குன்றோம், cup full of சூப்புன்னு சொல்லி சொல்கிறோம், ஸ்பூன் ஃபுல் ஆஃப் சுகர்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து ஈஸியானது தான். ஓகேங்களா? அதே மாதிரி பாக்கெட் ஃபுல் ஆஃப் சாக்லேட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கேட்கலாம், உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கேட்கலாம். எப்படி கேட்பாங்கன்னா, John added a dash of sugar to the lemon juice, spoon full of sugar. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்த செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டெஃபினட்டாக கேட்கக்கூடிய ஒரு ஏரியா, இந்த ஏரியா கண்டிப்பாக வந்து கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ சிப்ளிங்ஸ்னால் நம்ம என்னென்னு சொல்கிறோம்? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை வந்து நம்ம வந்து சிப்ளிங்னு சொல்லி சொல்கிறோம். கித் அண்ட் கின் என்னன்னு சொல்கிறோம்? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பிளட் ரிலேட்டிவ்ஸை வந்து கித் அண்ட் கின் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
சிப் ஆஃப் the volt பிளாக்னா வந்து பேரண்ட்ஸ், ஓகேங்களா? அதே மாதிரி two peas in a pod, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்வின்ஸ்ன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பிரெட் வின்னர்னா வந்து ஃபாதர், அவர் தான் வந்து பிரெட் வின்னர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபோர் ஃபாதர்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிரேட் கிராண்ட் ஃபாதர் இல்லைனா ஏன்செஸ்டர்ஸ், நம்ம முன்னோர்களை, ஓகேங்களா? ஸோ இது வந்து டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். இந்த கம்மிங் எக்ஸாம் கூட வந்து உங்களுக்கு சாட்டர்டே அண்ட் சண்டே செஷனில் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த கொஷினை வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? மிஸ் பண்ணுறாதீங்க, பார்த்துட்டு வந்து போங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிடெக்டிவ். யாரை வந்து டிடெக்டிவ்னா, a dash is someone who investigate a crime. கிரைமை பற்றி விசாரிக்கிறவங்க பேர் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? டிடெக்டிவ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். A dash is someone who suffers the effect of the crime. அந்த எஃபெக்ட் ஆஃப் the crime, அந்த விக்டீம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்க தான் விக்டீமு அப்படின்னு, குற்றவாளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி someone who might have committed a crime, யார் கமிட் ஆயிருக்காங்களோ அவங்கள சஸ்பெக்ட், அதை சந்தேகப்படக்கூடிய நபர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? அது மாதிரி a dash is an idea or fact that helps us solve a mystery. அதாவது சந்தேகத்தை வந்து போகக்கூடியது தான் ஒருத்தர் கொடுக்கக்கூடிய அந்த clue. And dash is an information we have that proves us that something is true. அது வந்து ப்ரூவ் பண்ணுறது பேர் எவிடன்ஸ், ஓகேங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து எக்ஸாம்பிள் வந்து கேட்கலாம். அடுத்து வால்டர் டி லா மேரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றி கொஷின் கேட்கலாம். இவங்க வந்து இங்கிலீஷ் போயிட்டு அதே மாதிரி லிசனர்ஸ், ஓகேங்களா? இந்த லிசனர்ஸ்ன்ற ஃபேமஸ் போயம் வந்து யாருதுன்னா இந்த வால்டர் டி லா மேரி, இவங்களுக்கு வந்து இந்த லிசனர்ஸ்ன்ற ஃபேமஸ் போயம் டெஃபினட்டாக வந்து எதிர்பார்க்கலாம். ஜூல்ஸ் வர்ன், ஜூல்ஸ் வர்னை வந்து என்னன்னு சொல்கிறோம்னா நம்ம வந்து father of science fiction. Dash is called the father of science fiction அப்படின்னு நம்ம கேட்பாங்க. ஸோ யார் ஃபாதர் ஆஃப் சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்னா ஜூல்ஸ் வேர்ன், ஓகேங்களா? ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக கேட்பாங்க. அதே மாதிரி இந்த அதாவது எட்டாம் கிளாஸ், அதாவது ஏழாம் கிளாஸ்லேருந்து கொஷின் கேட்குறோம், இந்த ஏரியாலாம் டெஃபினட்டாக வரும். இப்போ செட் அவுட்னா என்னது? ஒரு பயணத்தை தொடங்கினா அதுதான் set out, to begin a ஜேர்னின்னு சொல்லுவோம். பிக்கப்னா உங்களுக்கே தெரியும், ஒருத்தர் ஒரு இடத்துலேருந்து நம்ம கூட்டிக்கிறது, அதுதான் pickup, to get someone from a place. Get அவேன்னா வந்து என்னென்னா வந்து ஒரு ஷார்ட் பிரேக் ஆர் ஹாலிடே போகிறத தான் வந்து கெட் அவே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சி ஆஃப், சி ஆஃப்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம போயிட்டு யாருக்காச்சும் ஒருத்தர் வந்து குட் பை சொன்னோம்னா அதான் வந்து சி ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஓகேங்களா? ஒரு ஸ்டேஷன் போயிட்டு குட் பை சொல்கிறது, ஓகேங்களா? கெட் இன் டு, கெட் இன் டுனா வந்து என்னது? ஒரு பஸ்ஸுக்குள்ளேயே, ட்ரெயினுக்குள்ளேயே, ஏரோப்ளேனுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து அந்த பிளேனுக்குள்ளேயே வந்து உள்ளே போகிறது, அதுதான் வந்து டு என்டர் ஆகுறது, ஓகேங்களா? அதுதான் வந்து கெட் இன் டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கெட் ஆப்னா வந்து அதே ட்ரெயினில், பஸ்ஸில், பிளேனில் வந்து அதுக்குள்ளேருந்து வெளியே வர்றது, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம், டு லீவ், ஓகேங்களா? ஸோ இதை ஞாபகத்தில் வந்து வச்சுக்கோங்க, டெஃபினட்டாக கேட்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஜேர்னி, ஜேர்னின்னா என்னது? ஒரு பயணம், ஆக்ட் ஆஃப் ட்ராவலிங், அதுதான் ஜேர்னின்னுவோம். பிக்னிக்னா என்னது? அதாவது வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு, பேக்டு மீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அவுட்டோர் போனால் அதுதான் பிக்னிக்கு. பில்கிரிமேஜ்னா என்னது? புனித பயணம்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது வந்து புனித புனித இடங்களுக்கு, ஒரு ராமேஸ்வரம், காசி, அதே மாதிரி ஜெருசலேமு, மெக்கா, மெதினா, இந்த மாதிரி புனித தலங்களுக்கு வந்து போகிறது பேர் பில்கிரிமேஜ், ஓகேங்களா? டூருன்றது வந்து என்னென்னா ஜேர்னி ஃபார் ஏ ப்ளஷர், ஒரு சந்தோஷத்துக்காக வந்து வெளியில் போகிறது பேர் டூர். இதே வெக்கேஷன் என்னன்னா இதே வந்து நம்ம ஹாலிடேவில் போனோம்னா, லீவில் போனோம்னா அதுதான் வெக்கேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எக்ஸ்கர்ஷன் அப்படின்றது வந்து என்னென்னா வந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்து, அதாவது ஷார்ட் ஜேர்னி, எங்கே வந்து அந்த லெசர் ஆக்டிவிட்டிக்காக வந்து ஒரு ஷார்ட் ஜேர்னி போனோம்னா அதுதான் எக்ஸ்கர்ஷன், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நிச்சயமாக கொஸ்டின் கேட்பாங்க. Sea fever, who is author of Sea ஃபீவர்னு சொல்லி கேட்பாங்க. ஜான் மேசிஃபீல்டு, ஓகேங்களா? அவர் தான் வந்து சி ஃபீவர். இவர் வந்து யுனைடெட் கிங்டமில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொயட் லாரேட்டாக வந்து இருந்திருக்காரு. அதாவது வந்து அரசவை கவிஞராக வந்து இருந்திருக்காரு. யாருன்னா வந்து ஜான் மேசிஃபீல்டு. இவர் வந்து English poet. John Masefield was a dash poet அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இதெல்லாம் டெஃபினட்டாக எதிர்பார்க்கலாம். இந்த எக்ஸாம் கூட வந்து இதை எதிர்பார்க்கலாம். அதாவது you must present dash at the gate. கேட்டில் வந்து நம்ம என்ன கொடுக்கணும்? போர்டிங் பாஸ், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு டைம் ரீட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? இது வந்து பார்த்துக்கோங்க. இதுவும் வந்து நிச்சயமாக கேட்கக்கூடிய பகுதி. இந்த செவன்த்லேருந்து வரக்குள்ள வந்து கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்த்துட்டு போயிட மாட்டாங்க. ஃபைட் ஆர் ஃப்ளைட் அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா தப்பி ஓடுறது. To defend oneself, to run away, ஓகேங்களா? தப்பி ஓடுறது. புட் டு ஃப்ளைட் அப்படின்னு நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா வந்து ஒருத்தரை ஓட செய்கிறது. அதான் வந்து காஸ் சம்ஒன் டு ஃப்ளீ. ஒருத்தரை ஓட செஞ்சுட்டா அதான் வந்து புட் டு ஃப்ளைட்ன்றோம். டேக் ஃப்ளைட், டேக் ஃப்ளைட்ன்றது என்னன்னா வந்து நம்ம ஓடிடுறது, to flee or run away, ஓகேங்களா? அதான் டேக் ஃப்ளைட்ன்றோம். அது மாதிரி flight on fancy, flight on ஃபேன்சினா வந்து நம்ப முடியாத கற்பனையான யோசனை. அதான் இமேஜினேட்டிவ் பட் அன்ரியலிஸ்டிக் ஐடியான்னு சொல்லி சொல்லுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி have a nice flight, enjoy your ஃப்ளைட்டுன்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி ஃபுல் ஃப்ளைட், ஃபுல் ஃப்ளைட்னா வந்து முழு வீச்சில் செயல்படுறது. அதாவது escaping as rapidly as possible. அதான் அந்த இடத்துலேருந்து முழு வீச்சில் செயல்பட்டு வெளியே போகிறது, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, நிச்சயமாக வந்து கேட்பாங்க. அனகிராம், ஆண்டிகிராம் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் நடத்தியிருப்பேன், ஓகேங்களா? The past tense of the leap வந்து லெஃப்ட்ன்றோம், லீப்டுன்றோம், ஓகேங்களா? லீப்டுன்றோம். இதுலேருந்து ஒரு வார்த்தையை உருவாக்குறது. அதாவது வந்து சம்திங் சர்வ் ஃபுட். ஃபுட் எதுலேருந்து போடுவோம்? பிளேட்டில். பாருங்கள், பி, இந்த எல் வந்து இங்கே, அதே மாதிரி ஏ, அதே மாதிரி இந்த டி, அதே மாதிரி இந்த இ, பிளேட். அதாவது வந்து ஒரு வார்த்தையிலிருந்து அதில் உள்ள எழுத்துக்களை மாற்றி வேற ஒரு வார்த்தையை உருவாக்குறது. இது பேர் தான் அனகிராம். இது பேர் தான் வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்? அனகிராம். இது எல்லாமே நீங்கள் வந்து நீங்களே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். அந்தந்த வார்த்தையிலேருந்தே வந்து உருவாக்கியிருப்பாங்க. இப்போ ஒரு சின்ன வார்த்தை பார்த்துக்கோங்க, ஓஸ் லாஸ்ட்டாக இருக்கிறது. அது வந்து என்னது? எஸ், இந்த ஹெச், இந்த ஓ, இந்த இ, ஷூவாக வந்து உருவாக்கியிருக்காங்க. A thing you put on the foot, காலில் போடுறது பேர் என்னது? ஷூ அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறோம். அதே மாதிரி இது நேற்றே நம்ம பார்த்தோம். எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட் சிக்ஸ்லேயே வந்து பார்த்தோம். இவரை வந்து என்னன்னு சொல்கிறோம்? பீப்புள்ஸ் போயிட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஓகேங்களா? இவர் வந்து who is author of Courage? கரேஜோட author யார்? எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட், ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் பிறந்திருப்பாரு, ஆனால் அமெரிக்கன் போயிட்டு, ஓகேங்களா? அதே மாதிரி இவர் வந்து என்னன்னு சொல்கிறோம்? People's poet. Dash is otherwise called the people போயிட்டுன்னு கேட்பாங்க. எட்கர் ஆல்பர்ட் கஸ்ட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நிச்சயமாக வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இப்போ நம்ம சொன்ன ஏரியா இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டும் நான் கொடுத்துருக்கேன். சார் இதை தான் நீ கேட்பாங்களான்னா கேட்பாங்க. புக்கு வந்து இன்சைடு வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கோ. புக்கில் வந்து ஒவ்வொரு ப்ரோஸ் பேக்கில் இருக்கிறது வந்து பார்த்துக்கோங்க. இன்சைட் தேவையில்லை, ப்ரோஸ் பேக்கில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து பொயிட்ரி பேக்கு, சப்ளிமெண்ட்ரி பேக்கில் வந்து இருக்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஏரியா இப்போ நான் இந்த காட்டின இந்த எந்த ஏரியாவும் வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. இது டெஃபினட்டாக கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு செவன்த்லேருந்து எடுக்கிறதுக்குள்ள ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி, டாப் ப்ரியாரிட்டி இதுதான், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.